கர்மவன காரணமாகவும், சரியா? அப்படி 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 எனக்கு ஆகாத செயல்பாடுகள் காரணமாகவும் இன்று என் பேத்தி பல வேதனையும் சோதனையும் விளக்கேற்ற போன இடத்துல தாங்கி கடந்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
அங்கிட்டு வரட்டா?
புரியுதா? அதுக்கான கால நேரம் வர்றப்ப அதுக்கான விடை என்னங்கிறத என் பேத்திக்கு நான் கட்டாயம் நிரூபிச்சே காட்டுவேன். இது முதல் சத்தியம். சரியா? அப்படி என் பேத்திய அப்படி தான் பெத்தெடுத்த பிள்ளைகளோட தவிக்க விட்டு போய் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு யார் இருந்தாலும் அதுக்கான தண்டனையை பாட்டையும் கொடுப்பேன். என்னை கேட்கக்கூடாது, எல்லாத்துட்டையும் கேட்குறேன். சரியா?
சரி தாத்தா.
அப்படி உன் கட்டுமனையை சுற்றி பார்த்தேன். அப்படி உன் வீட்டில் அப்படி விளக்கேற்ற போன வீட்டில் மாண்டு மயிலகம் போன ஆணொன்று பெண்ணொன்று தெய்வமாக நிற்கிது, கன்னி தெய்வம் ஒன்று காவலுக்கு நிற்கிதுன்னு சொல்லி வந்தேன் இளைய வாசல்ல. சரியா? அப்படி இளைய வாசல்ல சொன்னது போல கன்னி தெய்வம் காவலுக்கு நிற்கிறதுனால தான் இன்று எவ்வளவோ வேதனை சோதனை துன்பம் துயரம் எது வந்தாலும் அதை கடந்து வர்றதுக்கான வழியை நான் விட்டுருக்கேன். புரியுதா? அது என்றும் தொடர்ந்து காவலுக்கு நிற்குமா அப்படின்னா என்னைக்கு காவலுக்கு நிற்கும், மறு சத்தியம். சரியா? அதே போல நீ பெத்தெடுத்த வாரிசு, மூத்த வாரிசு, அப்படி அவனோட ஏட்டை எடுத்து நான் பார்த்தேன். அப்படி ஒரு நேரம் இருக்க புத்தி சொல் செயல்பாடு ஒரு நேரம் என் பேராண்டிக்கு முன்கோவ காரணமாக போயிருது. புரியுதா? அப்படி இன்றும் என்னோட வாசல்ல ஒரு கேள்வியோட அப்படி இந்த ஏழு நாள் உள்ள ஒரு சோட சோரத்தோடு தான் என் வாசல்ல வந்து என் பேராண்டி அமர்ந்திருக்கான். புரியுதா? அதுக்கான விடைய அடுத்த என்னோட ஏழாவது நாள்ல உனக்கு கொடுத்துருவேன்டா. உன் பொழப்ப மாத்து பொழப்ப அமைச்சு கொடுத்துருவேன். சரியா? அப்படி நீ பொழப்பு பார்த்த இடத்துல எந்த சோட சோரம் குத்தம் சுமைகள் உனக்கு சுமத்தப்பட்டிருந்தாலும் அதையும் எண்ணி ஏழு நாள்ல மாத்தம் பண்ணி கொடுத்துருவேன். சரியா? அது வரைக்கும் என் பேராண்டிய சொல்லாலேயோ செயலாலேயோ யாரையும் காயப்படுத்த விட மாட்டேன். சரியா? பொறுமை காத்து அடுத்த கட்டத்துக்கு கடந்து வரணும். சரியா? அப்படி இளைய பேரனை பார்த்தேன், ஏற்றெடுத்து பார்த்தேன். பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். புரியுதா பேராண்டி? பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். உன்னை முன்ன சிரிச்சு பின்ன குத்துறாங்கடா அப்பா, வெளுத்ததெல்லாம் பால்னு என் பேராண்டி போயிட்டு இருக்கான். அப்படி வீட்லையும் நம்ம சொல்லு அவனுக்கு ஏற மாட்டேங்குது. புரியுதா? அதனால என் பேத்தி அவனை அப்படியே விட்டு வேடிக்கை பார்த்துடக்கூடாது. சரியா? என் பேராண்டிக்கு தான் இப்போ கால நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. புரியுதா? அப்படி அடுத்த மூணு மாதம் தொண்ணூறு நாள் வரைக்கும் என் பேர பிள்ளைக்கு கொஞ்சம் கால நேரம் சரியில்லாமல் இருக்குது. சரியா? அப்படி ஒரு குலதெய்வ வாசலில் போய் என் பேராண்டி கையால் அப்படி ஒரு மூணு கனி விளக்கு போட்டு வர சொல்லு. சரியா? அதிலிருந்து நான் அவனை வெளிக்கொண்டு வந்துடுறேன். அவனுக்கு என்ன தேவையோ அதை நான் சரிவர செஞ்சு கொடுத்து அவனோட எண்ண செயல்பாடுகள் கொஞ்சம் சேர்க்கையினால கொஞ்சம் மாறுபட்டு கிடக்கு, அதை நான் மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? புரியுதா? பாட்டை உடச்சி தான் சொல்லுவேன், புரியுதா? உன் கூட இருக்கவன் உன் கூட இருந்து பல தவறுகளுக்கு என் பிள்ளைய இழுத்துட்டு போகிறாங்க, புரியுதா? நான் உடச்சி தான் சொல்லுவேன் பேத்தி, வருத்தப்படக்கூடாது.
இல்லை தாத்தா,
அப்படி பல தவறுகளுக்கு இழைச்சிட்டு போய் பழியை எங்கே சுமத்திட்டு போயிடுறாங்க, புரியுதா? அது நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னமும் நடக்க இருக்கு. அதை நான் கட்டி மறிச்சு கொடுத்துட்றேன், அதை நான் கட்டி மறிச்சு கொடுத்துட்றேன்.
அனுபவிச்சிட்டோம்.
என் பிள்ளையோட சொல்லு செயலு, அவனோட எண்ணம் புத்தி செயலுக்கு தகுந்த மாதிரி மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா? அதுக்கு நான் வீட்டுக்கு கனி கொடுத்துட்றேன், என் சாம்பை கொடுத்துட்றேன். அவனை இன்னும் ரெண்டு தடவை என் வாசலுக்கு வந்துடணும், மறு ரெண்டு முறை என் வாசலுக்கு வந்துடணும், புரியுதா?
சரிங்க.
அப்படி என் பேத்தி ஏட்டெடுத்து பார்த்தேன். அப்படி தன்னோட குடும்பத்தில் நடந்த நடந்தேறிய வேதனை சோதனை துன்ப துயரம் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சு நாலு செவத்துக்குள்ள அப்படி வெளியே சொல்லியும் சொல்ல முடியாமல் கண்ணீரும் கம்பளையுமா வேதனைகளான இரவை கடந்து போனது தான் நிறைய, புரியுதா? அப்படி பத்து மக்களுக்கு இடையில வெளியே என் பேத்தி போகிற வர்ற வேலையில் அப்படி சொல்லு சுற்றுருக்கு, புரியுதா? இதெல்லாம் கடந்து உன் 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 குலத்தையும் உன் குடியையும் காத்து அப்படி அப்படி நடத்தி போகிற அளவுக்கு என் புள்ள மேலே அப்படி நானே காவக்காரன், எனக்கு மூத்தவனுக்கு மூத்தவனா நின்று அப்படி நீதி கொடுத்து அவ அங்கந்தொட்டு வந்த சேதி நேரம் கால வேலை இருக்கு. அது இன்று இருக்கு, என்று இருக்கு. இன்று தற்காலிகமா கட்டி மறிச்சிருந்தாலும் நான் காவலுக்கு நிற்பேனே தவிர என் குடும்பத்தை விட்டுட்டு போக மாட்டேன். என்று நான் காவலுக்கு நிற்பேன். சரியா?
நிக்கணும், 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 நிக்கணும்,
நிற்பேன், நிற்பேன் தான் சொல்றேன். நான் இன்னைக்கு நிக்கிறேன், அன்னைக்கு நிக்கிறேன், என்னைக்கு நிற்பேன்னு தான் சொல்லி வர்றேன்.
நிக்கணும், நிக்கணும்.
சரியா? எந்த காரண காரியத்துக்காக இந்த அங்கம் தொட்டானோ அந்த காரண காரியத்தை நடத்தி கொடுத்துட்டு தான் அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பேன். வாழ்க்கை அமைக்கிறப்ப அவ அங்கத்துல இருந்து நான் விலகுவேன். சரியா? என் பேத்திக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணுமில்ல, அவளுக்குன்னு ஒரு வாரிசு வேணுமில்ல, அதுல இருந்து நான் விளக்க விலகி வருவேன்.
வேணும், வேணும், வேணும்.
அப்ப அவளுக்கு வாழ்க்கை கொடுப்பேன். அது வரைக்கும் எல்லா இடத்துலயும் என் பேத்தி
தாத்தா என் எல்லைக்கு உள்ள வந்தது உண்மைதானே? தாத்தா உள்ள வந்தது உண்மைதானே?
சத்திய வாக்கோட உண்மையா இருக்கிறதுனாலதான் இன்று அனைத்தையும் உடைக்கிறேன்.
கட்டி காமிங்கல்ல, கட்டி காப்பீங்கல்ல.
நான் கட்டி காவலது பண்ணுவேன்னு சொல்றதுனாலதான் இன்று என் வாசலுக்கு வர வச்சேன்.
அதை நம்பிதான் வந்திருக்கேன் இங்க, நம்பிதான் இங்க வந்திருக்கேன்.
அதுக்காக தான் என் வாசலுக்கு வர வச்சேன்னு நான் சொல்றேன்.
அதுக்கு நீங்க நீதி வழங்கணும். இப்ப நான் எப்படி இருக்கேன், என்ன சூழ்நிலை இருக்கேன், எதுக்காக உங்ககிட்ட நான் வந்தேன், எனக்கு சொல்லுங்க.
நான் என்னைக்கு நீதி வழங்குவேன்?
அங்க ஏன் வாங்க, நீ வாங்காதப்பா. ஏன்
உங்க நீதியை சொல்லுங்க. நான் எதுக்காக இங்க வந்தேன்?
சாப்பிடுப்பா, சாப்பிடுப்பா, பழத்தை சாப்பிடு.
நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன் தாத்தா?
வா பேத்தி, அமரு.
நெத்தியை முன்னாடி கொண்டு போ பாப்பாவா.
நான் யாருக்கு என்ன கெடுதல் செஞ்சேன் தாத்தா சொல்லுங்க.
நீங்க கூட்டு தூக்கு போ போங்கப்பா முன்னாடி.
கண்ணீர் விடாத பத்தி உனக்கு கேளுங்கிற
யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யல தாத்தா.
அப்படி கேட்பாரு பேச்சு கேட்டு
பாப்பா பழத்தை சாப்பிடுங்க.
நான் இப்ப என்ன மத மனவேதனை உங்ககிட்ட வந்தேன் தாத்தா, சொல்லுங்க. எதுக்காக நான் வந்தேன் தாத்தா?
உடைக்கிறேன் உடைக்கிறேன். உன் குடும்பத்தை காக்க நான் உன் கட்டுமனைக்குள்ள வந்தேன். நான் என்னைக்கு காத்து நிற்பேங்கிறது தான் என் வாசலுக்கு வர வச்சேன்.
வந்துட்டீங்கல்ல தாத்தா.
இன்னைக்கு நீ கேட்கிற கேள்விக்கு நான் உடைக்கிறேன். அப்படி கேட்பார் பேச்சு கேட்டு இன்னைக்கு அதிமுதி நடத்தி இன்னைக்கு எல்லைக்குள்ள இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாரு. அப்படி கட்டின கணவன் ஒருத்தன் இருக்கான் பாரு,
காலை ஆட்டி விடுப்பா நல்லா. குதிங்கால ஆட்டி விடு,
அவன்
இருந்து இல்லாம இருக்கான்
குதிங்கால ஆட்டி விடு,
இல்லையே, அவனை தூக்கி
பாரு, இருந்து இல்லாம இருக்கான் பாரு.
காலை இழுத்துடு.
பதினேழு வருஷம் ஆச்சு தாத்தா அவனை தூக்கி எரிஞ்சு.
அப்படி என் பிள்ளைக்கு வெளியே நின்று சோட சோரத்தை காட்டி அசிங்க அவமான கெட்ட பேர்களை ஏற்படுத்தி அவ வளர்த்த வளர்ப்புலையும் சோட சோரன்னு சொல்லி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பார்த்துட்டு இருக்கிறது ஒரு காரணம். இன்று பொன்னாலையும் பொருளாதாரத்தாலையும் என் பிள்ளைக்கு சேர வேண்டியது எல்லாம் அபகரிக்கப்பட்டு இன்னைக்கு கட்டி மறிக்கப்பட்டு என் பிள்ளைகிட்ட இருந்து ஏமாத்தி புடுங்கி இன்றைக்கு வேதனையோட அமர வச்சு அவளுக்கு சேர வேண்டிய சொத்து சுகம் பொண்ணு பொருள் எல்லாத்தையும் இல்லைங்கிற ஒரு சொல்லு சொல்ல வச்சு அதுக்கு நீதி இருக்கா இல்லையான்னு கேட்கத்தான் வந்தேன்.
அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம் தாத்தா, அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். சொத்து வேணாம், சோகம் வேணாம், எதுவுமே வேணாம். என் பிள்ளைங்களுக்கு நல்ல உழைப்பை கொடு. உழைப்பால உங்களை மாதிரி கம்பீரமா என் புள்ள உட்காரணும். உங்களை மாதிரி கம்பீரமா என் புள்ள சொந்த வாழ்க்கையில உட்காரணும்.
அப்படி உன் குடும்பத்தையும் நீ பெத்தெடுத்த வாரிசையும் வாழ வைப்பேன்னு நான் கொடுத்த நீதி மாறாம இருக்கிறதானே பாட்டனை தேடி வந்த.
ஆமா தாத்தா.
எக்காலத்திலையும் முக்கால சத்தியமா உன் குடும்பத்தை நான் வாழ வைப்பேன். நீ பெத்தெடுத்த வாரிசுகளை எந்த இடத்துலையும் நான் சோட சோரம் போக விட மாட்டேன். அது என் மூத்த பேராண்டியா இருக்கட்டும், என் இளைய பேராண்டியா இருக்கட்டும், என் பேத்தியா இருக்கட்டும், என் பேத்தி நீயா இருக்கட்டும், எந்த இடத்துலையும் சோட சோரம் ஆக விட மாட்டேன்.
சரிங்க தாத்தா, சரிங்க தாத்தா, சரிங்க
எத்தனை பேர் கட்டி மறிக்கணும்னு நினைச்சாலும் சரி, கலங்க சுமத்தணும்னு நினைச்சாலும் சரி, நான் அடியோட வேரோட அறுத்து எறிவேன்.
சரிங்க.
சரியா? வேற என்ன வேணும்?
வேற எதுவும் இல்லை, பிள்ளைங்களுக்கு தான் தாத்தா எனக்கு.
அப்படி என் பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பொழப்ப, கௌரவமான அவங்களுக்கு தெரிஞ்ச பொழப்ப நிரந்தரமாக்கி பொருளாதாரத்தை தேடி கொடுத்து பொழப்ப அமைச்சு கொடுத்தாரு. சரியா?
அவன் வேலைக்கும் மூளைக்கும் கம்பீரமா அவன் சொந்தமா உட்காரணும் தாத்தா.
அதுக்குத்தான் நான் நீதி கொடுத்துட்டு வர்றேன்.
எனக்கு அதுதான் தாத்தா வேணும்.
சரியா? அதை மட்டும் கேட்டுக்க. அப்படி ஓ நீ பெத்தெடுத்த வாரிசு என் இரு பேராண்டிகளும் சரி, என் பேத்திகளுக்கும் சரி, நான் என்று காவலுக்கு தாயாகவும் தகப்பனாகவும் அப்பனாகவும் பாட்டனாகவும் இன்று இல்லை முக்கால சத்தியமா நான் இருந்து காவ காப்பேன்.
சரிங்க. எனக்கு மணி பேச்சு கொடுங்க தாத்தா.
நீதியோட வாழ வைப்பேன்.
என் பிள்ளைங்களுக்கு, பிள்ளைங்களை விட எனக்கு வேற எதுவுமே வேணாம் தாத்தா. பிள்ளைங்க நாளும் தான் தாத்தா எனக்கு உலகம். வாழ்க்கை தப்பா இருந்தாலும் பிள்ளைங்களை நல்லா வளர்த்துருக்கேன் தாத்தா நான்.
அந்த வளப்புல சோட சோரம் போகாம நான் வாழ வைப்பேன் பேத்தி.
என் பிள்ளைங்க எனக்கு வேணும் தாத்தா.
நான் வாழ வைப்பேன்.
என்னை எங்க அம்மா வளர்த்த மாதிரி என் பிள்ளைங்களை யாருக்கு துரோகம் செய்யாம வளர்க்கல தாத்தா.
பாட்டை நான் நீதியோட வாழ்றது மெய்யா இல்லையா? பாட்டை நான் நீதியோட வாழ்றது மெய்யா இல்லையா? மெய்யும் தானே வாசம் வந்த.
ஆமா தாத்தா.
அந்த சொல்லுக்கு எந்த வித பங்கமும் இல்லாம நான் வாழ வைப்பேன்.
சரிங்க தாத்தா.
போதுமா? இதை உனக்கு நான் சத்திய வாக்க இந்த வாசல்ல கொடுக்குறேன்.
சரிங்க
என் சொல்லு எந்த காலத்துலையும் இன்ன வரைக்கும் சோட சோற போனதில்லை.
சரிங்க தாத்தா.
என் எல்லையில நான் அப்படித்தான் நான் நீதிமான வாழ்றேன்.
சரிங்க தாத்தா.
அதே போல இந்த குடும்பத்தை என் குடங்க காத்து நான் வழி நடத்துவேன்.
சரிங்க தாத்தா. சரிங்க தாத்தா.
என்னைக்கும் அந்த அங்கே அந்த கட்டுமனைக்குள்ள நான் உயிரோட வாழுவேன். என் பிள்ளைகளையும் வழி தவறி நான் எந்த இடத்துலையும் போக விட மாட்டேன்.
சரிங்க.
மீறி போனாலும் அடிச்சு இழுத்துட்டு வந்து திருத்தி தாயாவும் தகப்பனாவும் அப்பனாவும் பாட்டனாவும் வாழ வைப்பேன்.
சரிங்க தாத்தா.
சரியா?
சரிங்க.
வேற என்ன வேணும்? அப்படி பொழப்பு பொருளாதாரத்தை அமைச்சு கொடுத்து வாழ்க்கை பிச்சையும் என் பேராண்டிக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அப்படி என் பேராண்டிக்கு அப்புறம்தான் என் பேத்திக்கு வாழ்க்கை. புரியுதா?
ஆமா தாத்தா.
இது நீதி, இதை மாற்ற முடியாது. அதே போல எண்ணி ஓராண்டு காலத்துக்குள்ள என் பேராண்டிக்கு பொழப்பை அமைச்சு கொடுத்து வாழ்க்கை கொடுத்துருவேன். இது சத்தியம்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
சொந்தம் சுகப்பட்டு வருமானா சொந்தம் சுகப்பட்டு வராது. சரியா?
சரிங்க.
அப்படி நீ இருக்க கட்டுமனையில இருந்து அப்படி வடகிழக்கு திசையில இருந்து காலை நேரம் வர்றப்ப ஏட்டெடுத்து சரியா கணிச்சு என் பிள்ளைக்கு வாழ்க்கை பிச்சை நான் கொடுத்துருவேன்.
சரிங்க.
சரியா? அதுக்கப்புறம் என் பேத்திக்கு கொடுப்பேன், அப்புறம் தான் என் பேராண்டிக்கு.
சரிங்க தாத்தா.
அதே போல் என் பேராண்டி இன்னைக்கு சேர்க்க சரியில்லாமல் இருந்திருந்தாலும் அப்படி நிறைய கலகங்களை என் பேராண்டி மேலே சுமத்தப்பட்டு அதை தாங்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கான். பழக்க வழக்கம்தான் முக்கியம் அப்படின்னு. சரியா பேராண்டி? அதுலேருந்து நீ கொஞ்சம் மாறிக்கணும்.
பார்த்து பேசு, மூஞ்ச பார்த்து பேசு.
புரியுதா? என்னை பார்த்து பேசு. அதுலேருந்து மாறிக்கணும். உனக்கு தேவையில்லாத எல்லைகளுக்கோ திசைகளுக்கோ பழக்க வழக்கங்களுக்கோ இன்னையிலேருந்து நீ போக முடியாது, போக நானும் விட மாட்டேன். சரியா? என்று காவலாக நிற்பேன். அப்படி ஒரு எல்லையிலையும் நான் காவலுக்கு நிற்கிறேன், வேற நாமம் கொண்டு நிற்கிறேன். சரியா? பெரேடு கருப்பனா எல்லையில நானும் நிற்கிறேன்டாப்பா. அப்படி உன் கட்டுமனைக்கும் காவலாக நிற்கிறேன், உன் வீட்டுக்காரனாவும் நான் உன் கட்டுமனைக்குள்ள வந்துட்டேன் ஏன் ரூபத்தில். சரியா? வேற என்ன வேணும்?
வேற ஒரு சந்தேகம் தாத்தா. நான்
எதா இருந்தாலும் உடச்சு கேட்டுக்கலாம்.
இல்லை, நான் கட்டிட்டு போன வழியில் ஒருத்தவங்க, அவங்க கொழுந்தனாரோட மாமியார் வந்து கொஞ்சம் இது சரியில்லாதவங்க. அவங்க வந்திருந்து தலையை வீட்டுக்குள்ளே ஒன்று பார்த்தேன். அது ரொம்ப பயமாகவும் இருக்குது, சந்தேகமாகவும் இருக்குது. அது என்னன்னு நீங்கள் தான் எனக்கு சொல்லணும்.
அப்படி நான் இன்று கொடுக்குற கனி, இன்று நான் கொடுக்குற கனி உன் வீட்டுக்கு போகட்டும்.
அது வந்ததுலேருந்து எனக்கு சரியே கிடையாது.
சரியா? என் சாம்பலோட கனி போகட்டும்.
சரிங்க.
ஒரு கனி நிலவாசல்ல ரெண்டு நாணயம் வச்சு கட்டிடணும். சரியா?
இந்த கட்டி ஆ
மஞ்சள் துணியில் ரெண்டு நாணயம் வச்சு ஒரு கனியை கட்டிடணும்.
நீங்கள் கொடுத்து கட்டியிருக்கேனே.
மீண்டும் கட்டணுன்ட்டேன்.
சரிங்க தாத்தா.
அதை எடுத்துட்டு அதை ஓடுற தண்ணியில் விட்டுட்டு நான் கொடுக்குற கனியை கட்டிக்க.
சரிங்க.
மறுகனி என்னோட பூஜாரியில் நினைக்கணும்.
சரிங்க.
எனக்கு சுத்தவத்தான் முக்கியம், எனக்கு தீட்டு தடக்கு ஆகாது.
சரிங்க தாத்தா.
அப்படி அப்படி ரெண்டையும் கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வை.
சரிங்க தாத்தா.
அப்படி யார் உனக்கு இது வரைக்கும் செஞ்சிருந்தாலும் செய்ய முற்பட்டிருந்தாலும் இனிமேல் செய்ய நினைச்சாலும் எக்காலத்தில் என்னை தாண்டி தான் உள்ளே வரணும். நான் உள்ளே வர விட மாட்டேன். சத்தியம்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
வேற என்ன வேணும்?
எங்க தாத்தா தற்காலிகமாக உனக்கு பொழப்பு அமைச்சு தரேன்னு சொன்னீங்க.
அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க.
நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன்.
சரிங்க.
அடுத்த ஏழு நாளைக்குள்ள முயற்சி ஒன்றுது, முடிவு என்னது. சரியா?
சரிங்க.
நாளைக்கே நீ போனாலும் இடம் திசை எல்லை உனக்கு உணர்த்துவேன். சேதி உனக்கு வர வைப்பேன். பாட்டை நானும் கூட வருவேன். சரியா? உன் அங்கத்தோட அங்கமாக முன்னையும் பின்னையும் தலைமாடு காமாடு காத்து வருவேன். வந்து உனக்கு நீதி கொடுத்துருவேன். பொழப்ப அமைச்சு கொடுத்துருவேன். என் பேர பிள்ளைகளையும் என் பேத்தியையும் என் பேத்தி உனக்கும் காவலுக்கு நான் என்னைக்கு நிற்பேன். சரியா?
சரிங்க.
உன் குலதெய்வ வாசலில் செய்ய வேண்டிய நிலுவை இருக்குது, அதை கொஞ்சம் செஞ்சு
சரிங்க. சரிங்க. அது நான் தனியாக போய் செய்யலாம்.
என் பிள்ளைகளோட போ.
சரி தாத்தா.
சரியா?
சரிங்க.
உன் ரத்தத்தை வேணா கூட்டி போ.
சரிங்க.
மாண்ட தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க.
சரிங்க.
தண்ணி தெய்வம் காவலுக்கு நிற்கிது.
சரிங்க.
காவக்காரன் நானும் இருக்கேன், எனக்கு அப்பனுக்கு அப்பனும் இருக்கான்.
சரி.
சரியா?
சரிங்க.
அது மெய், அது சத்திய வாக்கு.
சரிங்க.
என்றும் அங்கம் தொடுவேன். வாழ்க்கைன்னு ஒன்று அமையும், அப்போ ஒதுக்குவேன்.
வாங்க, அப்படி வந்துருங்க.
சரி.
வாழ்க்கை கொடுத்து வாரிசு கொடுத்துறப்ப நான் மாற்றம் பண்ணி வருவேன்.
அங்கே போகாதீங்கன்னா அங்கே போகக்கூடாது.
சரியா?
நான் அங்கே போகாதீங்க.
அப்படி என் கட்டுமானையில் இருக்கிற வரைக்கும் நல்லது கெட்டதுக்கு நான் அங்கம் தொடுவேன்.
இல்லை கும்பிடு, இங்கிட்டு கும்பிடு, அங்கே பாருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
அப்படி கால நேரம் எல்லா இடத்துலையும் எல்லா இலையிலையும் எல்லா நேரங்கள்லையும் என் பிள்ளைய நான் தொட மாட்டேன்.
சரி.
அப்படி என்னோட எல்லைன்னு வர்றப்ப என் பிள்ளைக்குள்ள நானும் வாழ்றேன்டாங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி நான் வெளியே வந்தே தீருவேன்.
சரி.
சரியா?
சரிங்க.
வெளியே வந்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுறேன். சரியா?
சரிங்க.
அதை கட்டி மறிக்கவோ வேணாங்கிறதுக்கோ யாரும் முற்பட வேண்டாம்.
அப்படியே சுற்றி வாங்க, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
அவளுக்கு வாழ்க்கை அமைக்கிறப்ப அவள்லேருந்து நான் விலகி வந்துடுவேன்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
காவலுக்கு நிற்பேன் நான்.
சரிங்க.
சரியா?
சரி, ரைட்டு.
வாடா பேராண்டி.
அவன்கிட்ட சொல்லாமே போயிருப்பேன். பேர்த்தோட அம்மா அம்மா ஓரமாக உட்காருங்கம்மா.
இந்த கனியை என் வாசல்ல அருந்தணும், இந்த வாசல்ல அருந்தணும்.
யாருமே வர முடியாது, ஓரமாக உட்காருங்க,
புரியுதா?
ஓரமாக உட்காருங்க. வாண்ணா, இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்க. அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க, அங்கே போய் எடுத்து வச்சுக்கோங்க. ஆ
பேராண்டி வருத்தம் வேணாம். அப்படி பொழப்ப மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன், மாற்று பொழப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்றேன். உனக்கு தெரிஞ்ச பொழப்புல அடுத்தடுத்த கட்டத்துக்கு உன்னை தேடி வர்றதுக்கு நான் ஆள் சேதி அனுப்புகிறேன். பொருளாதார தேவையானதை தேடி கொடுத்துட்றேன். நல்லது கெட்டது பார்த்து கொடுத்துட்றேன். சரியா? முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம ஒரு சொல் ஒரு புத்தி ஒரு யோசனை இல்லை, துணிஞ்சு போ.
குலதெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கூப்பிடு.
கூட பாட்டை நான் வருவேன். சரியா?
சும்மா இங்கே உட்காந்தாலும் ஒன்றும் வேலையாக குலதெய்வம் வந்தால் தான். ஆனால் ஒன்றும் இல்லை, உட்காந்தாலும் இல்லை, நைட்டு தான் போவோம்.
சரி பேத்தி,
ஆனால் இருக்கிறதுனா ஒரு காரணம் இருக்குது.
வேலைக்கு போயே ஆகணுமா?
போகணுன்னு வேதனைப்படாத,
இப்போ நான் ஒரு
போனால் நல்லா இருக்குங்கிறியா?
கேட்காத. இருக்கிறதுனா ஏதாவது காரணம் இருக்குது, சரியா?
தொழில் பண்ணணும்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தாத்தா, அது பண்ணட்டுமா?
நல்லதுக்கு தான்.
அது அப்படி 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 என் பேத்தி பேரங்களையும் ஒரு வார்த்தை கேட்டுக்க பேத்தி.
வீட்டிலே பிள்ளைங்கள வச்சு பண்ணலான்ட்டு. இல்லை அவங்கள ஓகே.
என் பேராண்டி அவனுக்குன்னு ஒரு பொழப்பு இருக்குது,
அவனுக்கு இல்லை தாத்தா, தம்பியும் பாப்பாவையும்.
வச்சு செயல்பட கூட இருந்து நான் நல்லபடியாக ஓட்டி கொடுத்தா ஒத்துமையாக இருந்து செயல்படுறீங்களா? வேற இடத்துக்கு போகணுமா? வேற இடம் வேண்டாமே.
என் பேத்தி எடுத்த முயற்சியில் நான் நல்லா முழு முயற்சியாக நடத்தி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
சரியா? அதை ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
எப்பவும் துணையாக இருப்பேன். சரியா?
சரிங்க.
கவலைப்படாம.
வாங்க, எழுந்துங்க, நீங்கள் எழுந்துங்க. வாங்க வா தம்பி, வாங்க.